குரு பகவான் தனஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கார். அவர் ஆறாம் வீடுங்கிறது கடனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை தனகாரகன் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது கடன்களும் எதிரிகளும் ஒழிவார்கள். இது நாள் வரை எதிரிகளும் கடன்களும் இருந்தாங்க. இனிமேல் எதிரிகளும் கடன்களும் இருக்க முடியாது. குருவுடைய பார்வைக்கு அந்த பலம் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் வீடு, இந்த எட்டாம் வீடு மகரம், ரகசியமான இடம். எல்லாத்துக்குமே எட்டுன்னா ரகசியம்தான். உங்களுக்கு மகரம் வந்து ரகசியமான இடம். திடீர் அதிர்ஷ்டம், அதாவது திடீர்னு ஒரு பெரிய அளவுல பணம் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு முன்னேற்றம், லைஃப்ல வந்து சாதாரணமா இருந்தாலும் மிகப்பெரிய ஆளா மாறுறது, இதெல்லாம் குறுகிய காலகட்டத்தில் நடக்குதுன்னா அது எட்டு சம்பந்தப்படாம நடக்காது. அப்ப எட்டாம் இடத்துக்கு கூடிய ஆதிக்கங்கள், எட்டாம் இடம் அந்த இடம் வந்து சுபகிரக தொடர்பு ஏற்படும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்குது, நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த சுபகிரகம் தான் குரு. அப்ப குரு பகவானுடைய பார்வையினால எட்டாம் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஏற்றங்கள் இருக்கும், பெரிய அளவுல ஒரு பெரிய மாற்றங்கள்.